மற்றும் இங்கே சீனிவாசன், ஏகாம்பரம், ஜெயக்குமார் மற்றும் கார்த்திகேயன், சக்திவேல், ஏகாம்பரம், கோவிந்தராஜ் என்று அணிவகுத்து இங்கே வருகின்ற என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை நான் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், பொதுவாக பல கைகளை நாம் இருண்ட ஏதோ பெரிய சாமிகள் மட்டும்தான் ஆசீர்வாதம் என்ற முறையிலே கையை ஒரு கையை காட்டுவார்கள். ஆனால் நாமெல்லாம் சாதாரணவர்கள். அதே போல நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து கையை தட்டி இங்கே கூட்டுறவு என்கிற முயற்சியில் நீங்கள் முழு முயற்சி எடுத்தால்தான் இந்த அரசாங்கத்தில் எதையும் வென்றெடுக்க முடியும். நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது பல முறை சட்டமன்றத்திலே கோரிக்கை வைத்து அப்பொழுது தொழிலாளர்துறை அமைச்சராக இருந்த நம்முடைய தாமோ அன்பரசன் போன்றவர்கள் எல்லாம் நிச்சயமாக பரிசீலிக்கப்படும் என்ற ஒரு நல்ல பதிலை எனக்கு தந்தார்கள். ஆனால் தொடர்ந்து இன்று இருக்கக்கூடிய நிதி நெருக்கடியில் இவற்றையெல்லாம் செய்யாமல் காலம் கடத்தினாலும் கூட எல்லா அமைப்புகளுக்கும், மீனவர் என்று சொன்னால் அதற்கு ஒரு வாரியம், கட்டிடத் தொழிலாளர் என்று சொன்னால் அதற்கு ஒரு வாரியம் என்று, குடிநீர் என்றால் அதற்கு ஒரு வாரியம் என்றெல்லாம் பல வாரியங்களை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அரசு இன்று பலவிதமான இலவச திட்டங்களை எல்லாம் வகுத்து இன்று ஓட்டுக்காக இன்று அவற்றையெல்லாம் செய்து சாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய அரசு நிச்சயமாக திருமண அமைப்பாளர்கள் என்கிற இந்த அமைப்பினுடைய கோரிக்கையை செவிமடுத்து நிச்சயமாக செய்யக்கூடிய காலகட்டம் வரும் என்பதை நான் நிச்சயமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், இதுவரை நீங்கள் நெல்லிக்காய் மூட்டை போல பிரிந்து கிடந்தீர்கள், அதே போல சிதறி கிடந்தீர்கள். இப்பொழுதெல்லாம் ஒன்றாக இணைந்து, ஏன்னா யாருமே ஒருவர் பொதுவாக ஆரம்பித்தால் அதற்கு போட்டியாக சில பேர் ஆரம்பித்து ஒருவர் காலை ஒருவர் வாரிவிடக்கூடிய நிலையிலிருந்து நீங்கள் மீண்டு இப்பொழுது ஒரு சங்கமாக பரிணமித்து அரசாங்கத்தின் முன்னால் கோரிக்கை வைக்க வேண்டும் என்கிற ஒரு நல்ல பணியை மேற்கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ராமசாமி ஐயா அவர்களுக்கும், அதே போல வந்திருக்கக்கூடிய அத்துணை சங்கத்தினுடைய தலைவர்கள் எல்லாம், ஏன்னா ஒரு சங்கத்தை ஆரம்பித்தவர்கள் மீண்டும் அதனுடைய தலைவர் பதவியிலிருந்து விடுபட்டு ஒன்றாக இணைவதிலே பல பேர் கொஞ்சம் ஒரு ஐடியிலே வேலை செய் அல்லது நல்ல கம்பெனியிலே வேலையாற்றி கொண்டிருக்கக்கூடியவர்களை ஒருவர் ஒருவர் நிச்சயமாக புரிந்து கொண்டு திருமணத்தை அவர் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர்களை எல்லாம் இணைக்கக்கூடிய பாலமாக நீங்கள் தான் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல பாலமாக பிரிட்ஜாக இருந்து நீங்கள் இப்படி பிளவுபட்டிருக்கக்கூடிய சமுதாயத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பணியை மேற்கொண்டிருக்கிறீர்கள். அந்த பணி மிகவும் சால சிறந்த பணி. அந்த பணியை நீங்கள் ஆற்றுகிற போது பல பேர்